Welcome to S K real estate. நம்ம டுடே ப்ராப்பர்ட்டி ரெண்டு ஏக்கருங்க. தார் ரோடு பேஸுங்க. பொள்ளாச்சி டூ பல்லடம் மெயின் ரோடுங்க. நூறு மீட்டர் உள்ளைங்க. செஞ்சமலை ரோடுங்க. தார் ரோடு போட்டிருக்காங்க, மெட்டல் போட்டிருக்காங்க. ரோடு பார்த்தீங்கன்னா முந்நூறு அடிங்க. சுற்றி புல் பென்சிங் இருக்குங்க. அருமையான தண்ணி சோர்ஸ் இருக்குங்க இந்த லேண்டுங்க. கம்பெனி பர்பஸ்க்கோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ சூப்பராக இருக்குங்க. மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா வெறும் நூறு மீட்டர் தாங்க. பொள்ளாச்சி பல்லடம் மெயின் ரோடு நூறு மீட்டருங்க. கண்டெய்னர் லாரி போயிட்டு வர மாதிரி அருமையான வசதியோடு இருக்குங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு சூப்பரான லேண்டுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க. ரெண்டு பக்கம் ரோடு பக்கங்க. கட் ரோடு, தார் ரோடு கட் ரோடு இருக்குங்க. மெயின் ரோடும் இருக்குது, கட் ரோடும் இருக்குங்க. நம்ம லேண்டு பார்த்தீங்கன்னா தார் ரோடு மேலேயே இருக்குங்க. மெட்டல் போட்டாச்சுங்க. இந்த ரோடு போட்டுருவாங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பர் ஏக்கர் ஒன்று முப்பது சொல்கிறாங்க. நேரடி பேசினா விலை குறைப்புங்க. ரெண்டு ஏக்கருங்க. அருமையான லேண்டுங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா தோப்பாக இருக்குங்க. அருமையான தோப்புங்க. பார்த்தீங்களா? நல்லா தனி சோழ ஏரியாவுங்க. சுற்றி கம்பெனிங்க நல்லா இருக்குங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். S K Sekar. Phone number eight six seven five double nine double five two nine. நன்றி, வணக்கம்.